Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்து சேலை கட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி இதை மாதிரி ரொம்ப chiffon saree சொல்லுவோம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி சாரீக்கு எப்படி ஃபால்ஸ் அடிக்கிறது? ஏன்னா சாரியே நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் நம்ம ஃபால்ஸ் அடித்தா தான் நமக்கு கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும் இல்லையா? அது எப்படி அடிக்கிறதுன்னு இதுக்கு நான் எடுத்திருக்கிற saree எப்படின்னா உள் சுற்றுல வர்றதும் முந்தானியும் ஒரே டிசைனுங்க. இதை மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எது உள்ளே வர்றது எது வெளியே வர்றதுன்றது தான் இதில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டில் பார்க்க வேண்டியது பூ, அடுத்ததில் இருக்கிற டிசைன் கொடி, அடுத்தது உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எது, கலர் எப்படி இருக்குது டிஃப்ரெண்ட்டு, இந்த பக்கம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம கவனிச்சுட்டு தான் ஃபால்ஸ் அடிக்கணும். நம்ம இது ஒரு தொழிலாக செய்கிறோன்னும் போது இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சா தான் நம்ம கிரேப் சாரியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஷிஃபான் சாரியாக இருந்தாலும் நமக்கு ஃபால்ஸ் அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம பொதுவாக வந்து ஃபால்ஸ் அடிக்கிறது வந்து எந்த ஹைட்டு இருக்கிறவங்களுக்கும் ஹைட்டோ இல்லை ஷார்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கரெக்டாக 7 இன்ச்சு விட்டால், அதாவது நம்ம கையிலேருந்து அளந்தோம்னா ஒரு மணிக்கட்டு அளவு நம்ம டிஸ்டன்ஸ் விட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். 7 இன்ச்சுன்றது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப 10 இன்ச்சு அப்படிலாம் வச்சோம்னா சில சமயம் நம்ம உள்ளே வெளியே வரும்போது கொஞ்சம் ஃபால்ஸ் தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம 7 இன்ச்சுங்கிறது எல்லா ஹைட்டு இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி ஃபால்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். ஃபால்ஸ் எப்பயுமே வந்து நமக்கு வந்து 2.5 மீட்ரு இருக்கும். சில ஃபால்ஸ் வந்து 2.5 மீட்ரு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. இந்த ஃபால்ஸ் வந்து 30 ரூபாய். இதை மாதிரி வாங்கி இதுக்கவங்க saree. இப்போ நம்ம saree falls அடிக்கும்போது அடுத்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம அடிக்கும்போது இப்போ வந்து நம்ம சாரியோட ராங் சைடு வச்சுருக்கோம் இல்லையா, அது மாதிரி ஃபால்ஸ் வந்து ராங் சைடும் ராங் சைடும் டச் பண்ண மாதிரி தான் நம்ம அடிக்கணும். இப்போ ராங் சைடு ஃபால்ஸையும் அதை மாதிரி நல்ல பக்கம் நம்மளை பார்த்து இருக்குது, ராங் சைடு சேலையை பார்த்துருக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்சோண்டு மடித்து வச்சு தைச்சிட்டு நம்ம தைக்கும் நேராக வச்சு அடிக்க வேண்டியதான். கீழே வச்சு நம்ம அடிக்கும்போது ரொம்ப ஒட்டை வச்சு அடிக்காதீங்க. ஏன்னா நான் பண்ண தப்பு பிகினர்ஸாக இருக்கும்போது அதுவே அடிக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம அடிக்க அடிக்க அந்த ஃபால்ஸ் வந்து கீழே இறங்கிடும். அப்போ பார்த்தா saree மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபால்ஸ் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஆரம்பிக்கும் போதே நம்ம இன்ச் டேப்பில் வந்து ஒரு சின்ன கோட்டுக்கும் ஒரு சின்ன கோட்டுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும் தெரியுமா, 0.8 அளவு இருக்கும் பாருங்கள், 008 அந்த அளவு கேப் விட்டு நீங்கள் ஃபால்ஸ் அடிச்சிங்கன்னா நம்ம தைக்கிற வரைக்குமே அதை கரெக்டாக கொண்டு வர முடியும். அடுத்தது வந்து நம்ம ஃபால்ஸ் அடிக்கும்போது நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரம் அடிச்சுட்டு நம்ம கீழே வந்து துணி வந்து ரொம்ப அதிகமாக உள்ளே வராமல் அப்பப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கையால் அழுத்தி இது பண்ணணும். ஃபால்ஸ் அடிக்கும்போது அந்த நம்ம saree துணியை தூக்கிட்டு ஃபால்ஸ் துணி அது மேலே வச்சு நம்ம இன்னொரு கையால் அதை அப்படியே தீத்தி விடுங்க. தீத்தி விட்டுட்டு கட்டை விரலை வச்சு அழுத்திக்கோங்க. அழுத்திக்கிட்டு அது வரைக்கும் நீங்கள் தைச்சிட்டு வாங்க. இதை மாதிரி தைக்கும்போது ஒரு இடத்துல நமக்கு லைட்டாக சுருக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து 2-3 இடத்துல நம்ம மடிப்பு வச்சு நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்ப லென்த்தாக போனால் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாகவே வீடியோவை கொடுக்கல. இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் கீழ்ப்பக்கம் அடித்து முடிச்சிட்டோம். இதை மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இப்போ அந்த பக்கமாக நம்ம மடித்து ஒரு அரை இன்ச்சு இருக்கும்போது நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இதை மாதிரி மடிச்சுட்டு இப்போ அதையும் நீங்கள் இதை மாதிரி அடித்து கொண்டு வந்து மேல் பக்கம் தையல் தைக்கணும் இல்லையா, அதுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு துணி இதுவாக திருப்புங்க. சாரியெல்லாம் தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு நம்ம நிறுத்தி திருப்பும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ ஆரம்பிக்கும் போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதை மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் அயன் பண்ண மாதிரி பண்ணுங்க. ஏன்னா கீழே chiffon saree இல்லையா, ஒரு சுருக்கம் கொடுத்துட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் இதை மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம கட்டை விரல் வரைக்கும் தைங்க. அடுத்தது இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம saree துணியும் தூக்கணும், அதே சமயம் இதையும் பார்க்கணும். கையாலையும் தீத்தி ஒரு கையால் அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையால் நம்ம திரும்பி ஒரு இது பண்ணி கட்டை விரல் எது வரைக்கும் தைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சி அது வரைக்கும் அது ஏன்னா அப்போ தான் நம்ம கீழே வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்காது, சுருக்கம் வராது. இதை மாதிரி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். அதையும் இதில் போட்டால் ரொம்ப லென்த்தியாக போகுன்றதால தான் நான் இது பண்ணிட்டேன். இதை மாதிரி வச்சுட்டே வாங்க. நம்ம கீழே ஒரு இடத்துல வரும்போது சுருக்கம் வச்சோம் இல்லையா, அதே இடம் நம்ம மேலே வரும்போது அதே இடத்துல நம்ம அந்த மடிப்பை வச்சு தைச்சிங்கன்னா நமக்கு ஃபால்ஸு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். நம்ம செய்ய வேண்டியது கீழே எக்ஸ்ட்ரா துணி போகாமல் சுருக்கம் வராமல் கீழே ஒரு தீத்து நம்ம ஒரு கையால் பிடிச்சிட்டு ஒரு கையால் தீத்திட்டு நம்ம செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் தச்சு முடிக்க போகிறேன். முடிக்கும் ஒரு அரை இன்ச்சுக்கும் போது நிறுத்திட்டு இதை மாதிரி நம்ம எப்படி கீழே மடித்து வச்சோமோ அதே முடிக்கும் போதும் அந்த பிசுறு வெளியே வராமல் இருக்காது. அந்த பக்கமும் மடித்து இதை மாதிரி சேரீயெல்லாம் தூக்கி நான் அந்த பக்கம் போட்டேன் பாருங்கள். போட்டுட்டு இதை மாதிரி மடிப்பை உள்ளே தள்ளிட்டு நிறுத்தி இதை மாதிரி நீங்கள் அடிங்க. நமக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வரும், எந்த ஒரு சுருக்கமும் வராது, நல்லா ஃபினிஷிங்காக நமக்கு வரும். அதுவும் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது ரொம்ப ஸ்லோவாகவே நீங்கள் தைச்சி பழகுங்க. நான் பண்ண தப்பு தான் நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதை தொழிலாக நம்ம செய்யலாம். ஏன்னா இப்போ saree falls அடிக்க 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நம்ம saree ஓரம் அடிக்கிறது இதுவே நம்ம செஞ்சு சம்பாதிக்கலாம் வீட்டில். இப்போ பாருங்கள், நான் ஃபால்ஸ் அடித்த பிறகு எப்படி இருக்குன்றதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன், எவ்வளோ ஃபினிஷிங்காக.